சங்க பற்றியும் யோசிக்க வேண்டியிருக்கும். திருப்பியும் அனுரவை பற்றியும் யோசிக்கணும். ஏனென்றால் வார ஜனாதிபதிக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்கும். இப்போ நான் சொல்றேன், நான் சங்குக்கு தான் சப்போர்ட். ஆனால் சங்கு திருப்பி தமிழ் மக்களுக்கே ஊத வலிக்கிடுது. அதுக்கு காசு கேட்குது, அந்த காசை இந்தியா கொடுக்குது. திருப்பவும் சொல்லியிருக்கேன், நானூறு வீட்டு திட்டம் என்று சொல்லி அப்படி பதினாறு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்தியா சைன் பண்ண போது கணக்க கதைப்பன் என்ன சுடுவீங்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். எனக்கு கண்டென்ட் இருக்கு கதைக்கிறதுக்கு. பட் நான் நினைக்கிறேன் ரோட்லான்னு நேற்று வந்து ராஜகிரிய போலீஸாரோட வந்து அவர் ராஜகிரிய போலீஸ் தான் எனக்கு சொன்னவே, பட் அது வந்து பொருள போலீஸாரோட வந்து திருப்பவும் ஒரு குட் மார்னிங்.
நேற்றிரவு ஃபுல்லாக
நான் doctor Ramanathan Archuna. Very short live. என்னடா இந்த ஒரிஜினல் ப்ரொஃபைலை வந்து ஹேக் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் இந்த ப்ரொஃபைலை எலிமெண்ட்டாக ஷேர் பண்ணுங்க இந்த லைவோட. ஸோ பெரும்பாலும் இன்றைக்கு பின்னேறதுக்குள்ள நான் ரீகவர் பண்ணிடுவேன். அதில் ஃபாரின் நம்பர்ஸ் வெள்ளக்காரட்ட நம்பர் போட்டிருக்கேன் அதில் ரீகவரிக்கு. So they are working on it. I will be quickly taking that back. உடன் நான் எடுத்துருவேன். ரெண்டாவது விஷயம் வந்து கணக்க பாலிடிக்ஸ் கதைக்க இருக்குது, கதைக்கிறதுக்கு கணக்கு இருக்குது, கண்டென்ட் கணக்கு இருக்குது. So wait, I will do through the YouTube. யூடியூப்பில் நான் போடுறேன். ஸோ கண்டென்ட் வந்து சேஃப்டியாக இருக்கும். நான் ஓடிக்கொண்டிருக்கேன். நேற்றிரவு ஃபுல்லாக ரோட்லான்னு நேற்று வந்து ராஜகிரிய போலீஸாரோட வந்து அவர் ராஜகிரிய போலீஸார் தான் எனக்கு சொன்னவே, பட் அது வந்து பொருள போலீஸாரோட வந்து திருப்பவும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மெக்டொனால்டு ராஜகிரிய சந்தியிலே என்னை மறித்து நிப்பாட்டி இன்சூரன்ஸ் லைஃப் லைசன்ஸ் மற்றது டேக்ஸ் தான் கேட்டவை. அது கொடுத்து நான் ஒரு முஸ்லீம் போலீஸ்காரரும் ஒரு தமிழ் போலீஸ்காரரும் சாரி சிங்கள போலீஸ்காரரும் இருந்தவர். அது பிறகு நான் டாக்டர்னு சொன்ன அப்புறம் கூட்டிக் கொண்டு அங்கே அங்கே ரங்கி வாங்கன்னு சொல்லி எல்லாம் கொண்டே கொடுத்தேன். நான் அதுக்கு பிறகு அதில் ஒரு முஸ்லீம் போலீஸ்காரர் சொன்னார், ඔබතුමා ඔය සෙල්ලම මෙහි ඔය උත්තරට කරන සෙල්ලම මෙහි හරියන්නේ නැහැ මේක කොළඹ කියලා කිව්වා. அதுக்கு பிறகு நான் கேட்டேன், நீங்கள் யாரோட கதைக்கிறீங்கன்னு சொல்லி கதைக்க நேனே உம்ப என்று சொல்லி உம்ப என்று சொல்லி தூசணத்தால் பேச தொடங்கினார். ஒன் ஒன் நைனுக்கு அடித்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், அதை ஆக்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதை வந்து மீடியா கொடுக்க சொல்லி நான் தான் கொடுத்தேன். நான் அதாவது வந்து ராஜகிரிய போலீஸில் இருக்க ஒர்க் பண்ணுற ஒன்று ரெண்டு முஸ்லீம் போலீஸார் வந்து பிளான் பண்ணி நேற்று இந்த வாகனம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே, ஸோ நிப்பாட்டி இருக்கணும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே இப்போ சரியான அரசியல் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, கணக்கு கண்டென்ட் இருக்குது கதைக்கிறதுக்கு. பட் நான் நினைக்கிறேன் கணக்கு விஷயம் சொல்லணும். சம்டைம்ஸ் இந்த வேர்டு ஏதாவது மிஸ்ஸிங்காக இருந்தால், என்றால் எமோஷனலாக ஏதாவது வேர்டு இருந்தால் மிஸ் பண்ண மிஸ் பண்ணி ஏதாவது சொல்லியிருந்தால், அது நான் தமிழ் தான் கதைக்கிறேன், நான் தமிழ் இல்லாமல் ஒரு வசனம் கதைக்கிறேன், அதுக்கு மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அது யாரையாவது பாதிச்சிருந்தால் இனிமேல் வந்து அப்படியே ஒரு மிஸ்ஸிங்கான கண்டென்ட் இல்லாமல்.
ப்ரொஃபஷனலான இன்டர்வியூஸ் இன்டர்வியூஸ் மட்டுமில்லை, what do you call that, லைவாக இருக்கும். அதை விட முக்கியமாக வந்து இப்போ எங்களோட தமிழ் பொது வேட்பாளர் அவரை உடைக்கிறதுக்காண்டி வந்து முன்னாள் போராளிகளை வந்து ரணில் களமிறக்கி இருக்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பதினஞ்சு இருபது முன்னாள் போராளிகள் வந்து டையலையும் கட்டி கொண்டு, நான் இனிமேல் டை கட்ட மாட்டேன், டை முன்னாள் போராளிகள் சில பேரை வந்து இறக்கி இருக்கிறார் ரணில். அவர்களுக்கு காசுகள் கொடுபட்டிருக்கு. அவர்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக வந்து இப்போ பிரச்சாரங்களை தொடங்கிட்டோம். ஸோ தமிழ் பொது வேட்பாளர் தே- தேவையில்லை, ரணில் தான் நல்லம், ரணில் தான் எங்களை கூப்பிட்டு அது செய்தவர் இது செய்தவர், நாங்கள்லாம் போராளிகள், ஆயுதம் தூக்கி அடிபட்டு நாங்கள்னு சொல்லி அவை ஒரு இது ஒன்று கொடுத்திருக்கணும் யூடியூப்ல நான் பார்த்தேன். அதை விட இந்தியா வந்து சஜித்தோட ரங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைச்சு, தமிழர் தமிழரசு கட்சி எல்லாம் உடைச்சு அது சின்னாவினமாகி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பொது வேட்பாளர் வந்து திடீரென்று சொல்ல சான்ஸ் இருக்கு. தனக்கு முதலாவது ஓட்டையும் சஜித்துக்கு இரண்டாவது ஓட்டையும், அது வந்து காசு பெட்டி அடிப்படையில் அது கிட்டத்தட்ட மூன்று கோடி கேட்டிருக்கார் தமிழ் பொது வேட்பாளர். அதுக்குரிய எல்லா எவிடன்ஸும் இருக்கு. வளமையான நான் எவிடன்ஸோடு தான் எல்லாமே கதைக்கிறேன். நான் யாரும் கேட்டால் மட்டும் தான் போட்டு காட்டினேன். ஸோ எல்லா எவிடன்ஸும் இருக்கு. பிரான்ஸ்ல இருந்து பொது வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்றவருக்கு வந்து நான் அனுப்புவோம்னு ஜோதிச்சேன். இப்போ இந்த எனக்கு எவிடன்ஸ் சந்தாக்கள்கிட்ட பேர் வரும் என்றாலும் நான் சொல்லல. தமிழ் பொது வேட்பாளர் வந்து இப்ப கட்சி மாறி சஜித்தோட இணைகிற நிலைமை ஒன்று வந்திருக்கு. தனக்கு முதலாவது வாக்கையும் ரெண்டாவது வாக்கு சஜித்தம் என்று. அப்படியான நேரத்துல நாங்கள் நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன், தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் எங்க சங்குக்கு மட்டும்தான் எங்கட வாக்குன்னு சொல்லி இதுவரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணினதுக்கு ஒரு thank thank கூட பண்ணல mister Ariyanethiran. I don't care. நான் வந்து தமிழனுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் மட்டும்தான் நான் அரியநேந்திரனுக்கு அது ஒரு எங்களோட சங்க அரியநேந்திரன் யாருன்னு தெரியாது, அதே ஒரு சொங்கி. பட் நான் தமிழ் பொது வேட்பாளர் என்கிற கன்செப்டுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணினான். பட் அந்த பொது வேட்பாளரே இப்போ ஓடி போய் சஜித்தோட நிப்பார் போடக்கு. அப்படியான நேரத்தில் என்ன தீர்க்கமான முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். நாங்கள் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். நேற்று அனுராவோட பிரச்சனை வந்து இப்போ நான் உங்களுக்கு முதலே சொன்னான், அனுராவை வந்து அனுராவுக்கு ஏதாவது நடக்கிறக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூடன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ வந்து ரெண்டு மூன்று நாளாக வந்து அனுர கூட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை. இனியும் கலந்து கொள்வாரான்றது சந்தேகம். என்னன்னு சொன்னால் அவர் வாரத்துக்குரிய சான்ஸ் கூட, அனுர வந்து பிரசிடண்டா வாரத்துக்குரிய சான்ஸ் கூட. ஆனால் அவருடைய செக்யூரிட்டி வந்து சரியான ரிஸ்காக இருக்குன்ற ஏற்கனவே இந்தியா நான் சொன்னான், பிஜேபி மேக்சிமம் ட்ரை பண்ணி அவருக்கு சஜித்துக்கு சப்போர்ட் பண்றது ட்ரை பண்ணுது. அதுல சீமானையும் சேர்த்திருக்கணும் சஜித்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. ஏனென்றால் சீமானோட தமிழரசு கட்சிக்காரர் கதைச்சிருக்கணும். சீமானுக்கு நான் சொல்றதுக்குரிய காரணம், மாவை சேனாதிராஜாக்கு சீமான் கொடுத்த ஒரு கோடி வேற யார்ட்ட காசும் இல்லை. லண்டன்ல நீங்க கஷ்டப்பட்டு குளிரிக்க பல்லடிச்சு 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 உழைச்ச காசு தான். சீமான் வந்து இப்ப மாவை சேனாதிராஜா கொடுத்திருக்கார். எங்கண்ட காசை வேண்டியே எங்களுக்கு அரசியல் செய்யணும். நேற்று வன்னி மைந்தன் டிக்டோக்ல தெளிவா சொல்லியிருக்கிறேன், நானே சீமானுக்கு சுட்டேன் நான்.
சீமான்ன்ற சாப்டர் வந்து நாளைக்கு எங்களோட கொடியோ இதையோ பாய்க்கக்கூடாதுன்றது என்ற குறிக்கோள். அதுக்கு ரீசன் முழுக்க சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து வன்னிமந்தன் டிக்கோ டிக்டாக் எடுத்து பாருங்க. அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இதுவரை காலம் தேசியம் என்றதும் மேதகு என்றதும் வந்து எங்களுடைய சொத்தாக இருந்தது. என்ன என்னுடைய அப்பாவை வந்து இன்னொருவர் வந்து உரிமை கொ- கொண்டாடுறதை நான் விரும்பல. அதனால தான் சீமான்ட்ட அஹ், அதோட சீமான் அந் அப்படியான சேர்த்த காசுகளில் தான் மாவ சேனாதிராஜாக்கு சீமான் கொடுத்து கொண்டிருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளரை மிகவும் உன்னிப்பா அஹ், கவதானிச்சு கொண்டிருக்கிறேன். மாவ சேனாதிராஜாவும் சுமந்திரனும் நேற்று கதைச்சிருக்கணும். இன்றைக்கு விடியம் அவ வந்து இந்தியாவோட கதைச்சிருக்கணும் மாவ சேதா சேனாதிராஜாவும் சுமந்திரனும். சில நேரங்கள்ல அஹ், அரியநேந்திரன் முற்றாகவே விலத்தி போய் தான் வரையிலே என்று சொல்லி தனக்கு சுகவீனம், அஹ், தான் அஹ், இதுல ஜாயின் பண்ணல என்று சொல்லி கிட்டத்தட்ட மூன்றரை கோடிக்கு கேட்டிருக்கார் அவர். மூன்றரை கோடி காசு, முன்னூற்றம்பது லட்சம் தந்தால் தான் வந்து இதுல ரங்கி தண்ட வாயாலேயே சஜித்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு கேட்டிருக்கார். அதுக்கு வந்து அஹ், ச- சஜித் மாட்டேன் இருக்கார், அவ்வளவு காசு இல்லைண்டு. ஆனால் அஹ், அதை தாரன்றது வந்து தி- சீமான் தனக்கு தாரன்னு சொல்லி அதுக்கு சீமான்ட லண்டன்ல இருந்து அஹ், சீமானுக்கு காசு சேர்க்கிறார்கள் வந்து அந்த காசை மாவசேனாத் ராஜா கொடுக்கணும். அதுல அஹ், ரணில் அஹ், அஹ், குழம்பிட்டார். அப்ப ரணில் குமா குழம்பி சுமந்திரனுக்குள்ள உள்ளுக்குள்ள அமைச்ச அனுப்பினது. அம், சுமந்திரன் இப்ப என்ன செய்யறாண்டா, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காண்டு ஸ்ரீதரனோட காட்சி பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸ்ரீதரன் வந்து லண்டன்ல அவர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, தன் அரசு அடுத்த அரசியல் ஃபேமா இருக்க வேணுமென்றபடியா தான் காசுக்கு வர மாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். என்று அடுத்த வருஷம் அரசியல் இல்லாட்டி தன் மகனையாவது விடணும்னு ஸ்ரீதரன் ட்ரை பண்றார். இப்படி கணக்க சிக்கல்கள் நடந்திருக்கு. இதோட நான் நினைக்கிறேன், நான் இந்த ஃபேஸ்புக்கை மேக்ஸிமம் ட்ரை பண்ணி ஹேக் பண்ணியிருந்தேன். பட் ஃபேஸ்புக்கு ரைட் பண்ணியிருக்கிறோம், ஃபேஸ்புக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். கலிஃபோர்னியாவில் வெள்ளக்கார் கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஃபேஸ்புக் திருப்பி எடுப்போம். அது வரைக்கும் இந்த ஃபேஸ்புக்கை நீங்கள் இதை ஒத்தன்டிகேட் போடவும், அது நான் வரையில ஒத்தன்டிகேஷன் வரையில இந்த ஃபேஸ்புக்கை ஷேர் பண்ணுங்கோ. இதை பிளாக் பண்ண வரைக்கும் இதுல இருந்து நான் கதைப்போம். கணக்கு அரசியல் நடந்து கொண்டிருக்குது. இதுல அனுர வந்து நேற்று கதைச்சிட்டு போனது யாழ்ப்பாணத்துல தமிழற்ற வாக்கு தேவையில்லை என்று. அது ஒரு முட்டாள்தனமான செயல். ஏனென்றால் அப்படி ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கை அனுராவுக்கு இருக்கக்கூடாது. அப்படி அவர் வந்து சொல்லியும் வென்றுட்டார் என்றால் அஹ், தமிழ் இனத்தை வந்து இந்திய இலங்கையிலிருந்து வெளியேற்றணும் என்று சொல்லி ஒரு இதை கொண்டு வரலாம். நான் அனுரவன் ஆக்களோட திருப்பியும் கதைக்கிறேன். அது டீல் இல்லை. திருப்பி நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க தோத்தா அது எங்களால தான் தோப்பீங்கள், அதனால உங்களோட வாயை மூடிக்கொண்டிருக்கோம்னு சொல்லி அன்றண்டு ஆக்களுக்கு திருப்பவும் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு நேரத்துல திடீரென்று இவ சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணிட மாட்டா தமிழ் தேசிய கூட்டமைப்பு. நாங்கள் வந்து திருப்பி சங்க பற்றியும் யோசிக்க வேண்டியிருக்கும், திருப்பியும் அனுரவை பற்றியும் யோசிக்கணும். ஏனென்றால் வார ஜனாதிபதிக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்கும். இப்போ நான் சொல்றேன், நான் சங்குக்கு தான் சப்போர்ட். ஆனால் சங்கு திருப்பி தமிழ் மக்களுக்கே ஊத வலிக்கிடுது, அதுக்கு காசு கேட்குது, அந்த காசை இந்தியா கொடுக்குது. திருப்பவும் சொல்லியிருக்கேன், நானூறு வீட்டு திட்டம் என்று சொல்லி அப்படி பதினாறு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்தியா சைன் பண்ண போது கணக்க கதைப்பன் என்ன சுடுவீங்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் எடுத்தவொடனே சுடுற என்ற கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி வந்து கொண்டிருப்பேன். எமி நம்பரும் ஐபி அட்ரஸும் வந்து உங்களை உங்களால் பிடிக்கணும்னா பிடிச்சி பாருங்க நான் எங்கே நிற்கிறேன். போலீஸ் இன்னொரு முக்கியமான ஒரு ஏதாவது ஒரு வழக்கு உண்டு, ராஜகாரிய பாதாகிரி ஒன்று என்ற ஒன்றை போட்டு பெர்மனண்டா ஒரு நாலு மாதம் தள்ளலாமான்னு போலீஸ் மேக்சிமம் ட்ரை பண்ணுது. போலீஸ்காரர் இப்ப நிப்பாட்டினால் கூட நான் ரோட்ல நிக்கிறேன். நேற்று இரவு பதினொன்றரைக்கு நிப்பாட்டினவ பர்பஸா நிப்பாட்டி அதுக்கு one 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 நைனுக்கு அடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த கம்ப்ளைண்ட் காப்பியும் இருக்குது. நான் நினைக்கிறேன் நீதித்துறை எனக்கு சப்போர்ட் பண்ணுமெண்டு.
ஜட்ஜ்மேர் இதை பார்த்து கொண்டு நம்ம நினைக்கிறேன். மேக்சிமம் ட்ரை பண்ணினா நான் அஹ், வெளியில உலாவி தெரிஞ்சு கதைக்கிறதே அஹ், வெளியே கூடாண்டு. ஏனென்றால் மாவசேனாதிராஜன் ரெக்கார்டிங்கையும் வெளியே அனுப்பினது நான் தான் நான் தான் ஹம், அதை விட கணக்கு இருக்கு. என்ன போட்டா அஹ், இந்த பொது கட்டமைப்பு ஒன்றை கிரியேட் பண்ணி வச்சிருக்கணுமல்லோ, அதெல்லாம் படுத்து போயிடும். அஹ், நீங்க கேட்பீங்க, அப்ப உங்களுக்கு இந்த ரெக்கார்டிங் எப்ப எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு அதை எடுத்து தாராக்களும் அதுக்குள்ளதான் இருக்கணும். அதான் கவலை. பட் அவங்க எனக்கு அஹ், என்னுடைய உயிர் அம், விசுவாசியல். ஸோ அவருடைய பேரை நான் சொல்ல மாட்டேன். அஹ், இந்த ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுங்க. அஹ், எனக்கு இந்த ப்ரொஃபைலை தொடர்ந்து பில்டப் பண்ண வேண்டிய தேவையில்லை. இன்னொரு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள நான் எடுத்துருவேன். அம், ரணிலுடைய ஆட்கள் வந்து மேக்சிமம் ஏதாவது ராஜகாரிய பாதகிரி, நாளைக்கு ரோட்ல அஹ், வெள்ளக்காரன் நின்று கோன் அடிச்சாச்சு, போலீஸ்காரன் நின்று நான் கோல் அடிச்சாலும் அதையும் ராஜகாரிய பாதாகிரிமான்னு சொல்லி போடக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. அதால கார்ல இப்போ கோன் அடிக்காம தான் தெரிகிறேன். அம், சில சில விஷயங்கள் வந்து எனக்கு எதிராக, இப்போ உதாரணத்துக்கு அரவிந்த் வந்து அம், இப்ப இயக்கப்பட்டிருக்கார் மறுபடியும். நான் மட்டக்களப்பு விஷயத்தை வந்து சாரி மன்னார் விஷயத்தை அவர் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி பிள்ளைக்கு போடுங்கன்னு சொல்லி அதுண்ட அக்சஸ்ல தண்டை பேரெல்லாம் போட்டு அது பிள்ளைண்ட அக்கௌண்ட் சொல்லி கணக்க விளையாட்டுகள் நடக்குது. அரவிந்தின் அம்மா என்ன கால் பண்ணி கேட்டவா, அடுத்த எலெக்ஷன்ல வந்து இல்லைன்னு சொன்னா ரெக்கார்ட் போட்டுருவேன். அதான் இந்த வழக்கம். அடுத்த எலெக்ஷன்ல தாங்கள் ஏற்கனவே ஒருக்கா அஹ், ரணிலோட நின்று ஏதோ தோத்ததாம் அரவிந்தின் அப்பாவோ யாரோ. அப்ப இந்த முறை எலெக்ஷன்ல என்னோட சேர்ந்து நிக்கலாமான்னு கேட்டவ. நான் சொன்னேன் இல்ல, யூடியூபர்ஸ் இல்லாம எலெக்ஷன்ல நிக்கிறது சரியான கஷ்டம். அஹ், நாங்க இன்டெலெக்சுவலை மட்டும்தான் போடுவோம். ஸோ ஸோ வெரி சாரி, வேணும்னால் உள்ளூராட்சி சபையில ஏதாவது கேட்க சொல்லுங்க, சப்போர்ட் பண்றோம்னு. அரவிந்துக்கு எம்பி ஆகிற ஆசை ஒன்று வந்துட்டுது. சாரி அப்போ அஹ், நான் நான் மன்னார் விஷயத்தை மன்னார் மக்களா ஒன்று சேர்ந்து அரவிந்த திலத்தி அம், அஹ், அரவிந்த் பிரச்சனை எடுக்கும் வரைக்கும் அந்த சிந்துஜான் விஷயத்தை கையில் எடுக்க மாட்டேன். அதை நான் தான் ஃபுல்லா ஃபன் பண்ணி லோயஸை கொழும்புல இருந்து கொண்டு வந்து செய்யறதுக்கு இருந்தேன் நான். பட் அது நான் இனிமே செய்ய மாட்டேன். அது அரவிந்த் எல்லாத்தையுமே குழப்பறபடியா மக்கள் தீர்மானிக்கணும். ஒரு யூடியூபர் உங்கள்ட எம்பியா வாரதா அல்லது யாராவது படிச்சு வரா. நான் வந்து அஹ், மன்னார்ல இருந்து படிச்ச அஹ், கொஞ்சம் எல்லாராலும் பொதுமக்களால் நல்லா மதிக்கப்படுற ரெண்டு பொம்பளையில தான் எலெக்ஷன்ல நிப்பாட்டுறேன் இருந்தேன் நான். பட் இதுல அரவிந்த் இப்ப வந்து குழப்பி, அரவிந்த் நான் நினைக்கிறேன் எங்கண்ட அந்த ப- போராளிகள் அந்த ரணிலின் பக்கம் போராளி, அவர் ரணிலோட விட- அஹ், நான் என்னோட கதைச்சா ரெக்கார்டிங் போட்டுருவேன். ஸோ நான் கதைக்க விரும்பல அரவிந்த், அம்மாட்டையும் சொல்லுங்க நான் சொன்னேன். அஹ், அப்படி கணக்கு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. நான் அதை கதைக்க கூடாதுன்றதுக்காண்டி மேக்சிமம் ட்ரை பண்ணி என் ஃபேஸ்புக்கையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். யூடியூப் தூக்கி இல்லாது அது வெரிஃபை பண்ணியிருக்கிறேன். அதுக்கும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். அப்படி இல்லாட்டி டபிள்யூடி ரிவ்யூலையோ அல்லது விது டாட்லேயோ நான் திருப்பி வருவேன். அஹ், அவங்க ரெண்டு பேர் தான். இந்த விது வந்து விது தான் என்னுடைய ஒஃபிஷியல் பார்ட்னராக இருப்பார் யூடியூப் சம்பந்தமா. ஸோ நான் விதுட்ட வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பியும் போடு மச்சான்னு சொல்லி அனுப்புவேன். அம், தம்பி அரவிந்த், அஹ், நீங்கள் அஹ், திடீரென்று எம்பி ஆகிற ஆசைப்பட்டது தான் எல்லாத்துக்குமே செய்யினது. அது உங்களோட அம்மா தான் கதைச்சவா. வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கு, ஏழு மண்டா போடுவோம். அம், எனக்கு என்ன கவலைண்டா, அப்படி அந்த ஒரு மன்னார் ஒரு படிக்காத சமூகம் நினைச்சு கொண்டு அரவிந்த் மாதிரியான யூடியூபர்ஸ் வந்து மன்னாரை ஏமாத்தலாம்னு நினைக்கணும். அதுக்கு முதல் சிவாரன் ரங்கினவர், அதுக்கு முன்ன இபிடிபில இருந்த ஒரு ஆள் ரங்கி, நீங்கள் பார்த்தா தெரியும்.
வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருந்து கத்தி குளறி கடைசியா அவருக்கும் காசு சேர்த்து அது நான் போக முன்னமே அவர் அங்கி செய்து கடைசியா அந்த எல்லா மருத்துவத்துக்கு எதிரான போராட்டையும் முடக்கினது வந்து இபிடிபி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த ஆக்கள் தான் இந்த மருத்துவத்தை பற்றி அங்கேயும் கணக்கு கதைக்க விரும்பல. நான் உள்ள போயிட்டு வந்ததுக்குரிய காரணங்களும் அவர்கள் தான். மன்னாரையும் அவர்கள் எப்படி உடைச்சிட்டார். ஏனென்றால் அந்த நான் எடுக்கிற ஆயுதங்கள் வந்து மக்கள் சார்பான ஆயுதம்ன்றதால அவர்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணி இபிடிபி ஆக்கள் வந்து ரணிலோட சேர்ந்து அது எல்லாத்துக்குமே போடினோம். ஸோ அவைய போய் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு நின்று கத்தினா அரெஸ்ட் பண்ண மாட்டோம், போலீஸுக்கு சொல்லியிருக்கு கத்த வேண்டாம்ண்டு. ஸோ கத்துற மாதிரி கத்தி மெல்லா மெல்லமா வந்து அந்த மன்னார் பிள்ளைண்ட சாரி வவுனியா பிள்ளைன்ற பிரச்சனையும் இல்லாம பண்ணி போட்டோம். சேம் டைம் வந்து அதுக்குள்ள போய் எங்க மன்னார் சிந்துஜாண்ட ஹஸ்பண்டையும் காசை கொடுத்து வெள்ளவத்தை கூட்டி கொண்டு வந்து எல்லாம் செய்து பாவம் அவனையும் அரளி அரளிக்கோட்டை அவன் குடிச்சான்னு சொல்றாங்களே, யாராவது உடைச்சு கொடுத்தோ எனக்கு தெரியல, ஏதாவது குடிக்கிறதுக்குள்ள போட்டு கொடுத்தோ எனக்கு தெரியல. நாங்கள் அதை ஆராய்வோம், ஒரு நாளைக்கு ஒரு கட்டமைப்பு கொண்டு வரோம். அப்போ நாங்கள் யார் அரவிந்தோட கதைச்சது ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாத்தையுமே தேடி பிடிச்சாரு. அரவிந்தோட இல்லை மதன் சுதன் ராஜோட இதுக்குள்ள கணக்க விஷயம் ஓடிக்கொண்டிருக்கு. கணக்க கதைக்கு எனக்கு ஆசை. என்ன கதைச்சா நீங்களும் என்ன தேடுவீங்க, நான் உங்களை ஓட வேண்டியிருக்கும் எலெக்ஷன் முடியும் வரைக்கும் தானே பார்ப்போம். மற்றது நான் வழக்குகளுக்கு வந்து போகிறது கூட இப்போ சரியான பிரச்சனையா இருக்கு, பாதுகாப்பு பிரச்சனையா இருக்கு. அந்த என்னோட இருந்த ஒரு ஒரு இருபது முப்பது பேர் தான் ஃபேஸ்புக்லையும் இந்த யூடியூப்லையும் எனக்கு எதிராக காய்ச்சி கொண்டிருக்கணும். ஸோ அவையை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். நாங்கள் வந்து அஞ்சு லட்சம் சனம், அதில் முப்பது பேர்ட்ட கொமெண்ட்டை பார்த்து நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். அப்படியானாக்களை பிளாக் பண்ணுங்கோ. முக்கியமாக இசை பிரியன் இந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்கணுமா அதில் வழக்கு போடுவேறாம். இந்த அந்த நான் சொன்ன இந்த அண்ணாண்ட டிரைவர் யார் என்றால் சீமானுக்கு காசு சேர்த்த காசு சேர்த்து கொண்டிருக்கிற லண்டன்ல அஞ்சு பேர் முக்கியமாக காசு சேர்த்து கொண்டிருக்கிற பிரதான புள்ளியா இருக்கிறது இந்த பெரிய பாண்ட மகன் சீமானுக்கு. எனக்கு அது ஃபேமிலியோக்ரஸி பிடிக்காது. அது சொந்தமா இருந்தாலும் பிள்ளை விட்டாலும் பிள்ளை பிள்ளை தான். அது நாளைக்கு ராமநாதன் ரகுராமன் பிள்ளை விட்டாலும் பிள்ளை பிள்ளை தான், ராமநாதன் ராமகிருஷ்ணா பிள்ளை விட்டாலும் பிள்ளை பிள்ளை தான், அல்லது ராமநாதன் கண்ணா பிள்ளை விட்டாலும் அல்லது ராமநாதன் ராஜராஜன் பிள்ளை விட்டாலும் பிள்ளை பிள்ளை தான். குற்றம் குற்றம் தான். அது சகோதரம் என்றதைக்காண்டி மன்னிக்க மாட்டேன். அது நான் அவர்களுக்கு வெரி கிளியரா சொல்லியிருக்கிறேன். கணக்க கதை கணக்கு இருக்கு. என்ன நிற்கிறது இடம் பிள்ளை. இந்த இந்த ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுங்க. பட் நான் அந்த ப்ரொஃபைலை திருப்பி கிரியேட் பண்ணிடுவேன். அதை விட முக்கியமாக சொல்லணும் ஏனென்றால் இப்போ அந்த எங்களோட போராளிகள், முன்னாள் போராளிகள் என்று வந்திருக்கிறார்கள் வந்து ரணிலிட்ட நேர காசு வேண்டி கணக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டோம், ஆளுக்கு அஞ்சு லட்சப்படி கொடுத்துருக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ முன்னாள் போராளிகளையும் ஒதுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. நான் சொல்ல மாட்டேன் யாருக்கு ஓட் போடுங்கோண்டு. ஆனால் பொதுமக்களாகிய நீங்கள் இருந்து யோசிச்சு கடைசி நாள் இரவு வரைக்கும் எல்லாத்தையும் உன்னிப்பா பாருங்கோ. உன் நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்றேன், கடைசி நேரம் என்னுடைய கருத்தையும் கேளுங்கோ. நான் ஒன்றையும் சும்மா சொல்றேன், ஆதாரம் இல்லாம சும்மா கற்பனையா சொல்றேன். நான் மாவ சேனாதிராஜன் ரெக்கார்டை இந்தியன் மீடியா கொடுத்து ஃபோன் ஆஃப் பண்ணினா பிறகுதான், அன்றுதான் மூன்றாம் தேதி அந்த ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை நடந்தது. அதற்கு பிறகுதான் அந்த ரெக்கார்டிங் எல்லாம் வெளியால வந்தது. ஸோ இதை கதைக்கிறதுக்கு கணக்கு இருக்கு. நாங்கள் கதைப்போம், கதைச்சு கொண்டே இருப்போம். செய்யணும்னு வலிக்கிட்டா பிறகு அது நீங்கள் உயிர் இல்லை, என்னத்தை எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. Thank you so much. வேறு ஏதாவது கேட்குறேன்னா கேளுங்கோ.
என்ன டாக்டர் பண்றது? அவங்கள ஒன்றுமில்லை. ஒவ்வொரு ஆக்கள்கிட்டையும் இருக்கிறது வாக்குன்ற ஆயுதம். ஸோ அந்த வாக்குன்ற ஆயுதத்துல நீங்க இந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் தமிழரசு கட்சியையும் நீங்க வெளியில அனுப்பலையண்டா அது நீங்க செய்யற காலத்துல தமிழனுக்கு செய்யற மாபெரும் தவறு. இப்ப நீங்க ஜோதிச்சு கொண்டிருக்கலாம், இதுல ஐம்பத்தஞ்சு பேர் தான் பார்த்து கொண்டிருக்கணும்னு. அது தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. உங்களோட நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இதுல டாக்டர்ஸ் இருக்கணும், இதுல வெட்டினரி சர்ஜன்ஸ் இருக்கணும், பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வர, உங்களோட ஷொப்புக்கு வர எல்லாருக்குமே விஷயத்தை விளங்கப்படுத்துங்கோ. இப்படிதான் முன்னாள் போராளிகள் காசு வேண்டி கொண்டு சங்குக்கு சங்கு ஊதுறாங்க, சங்க உடைக்கிறாங்க. ரணில் காசு கொடுத்து மாவசேனாதிராஜாவையும் சுமந்திரனையும் உடைக்குது. இந்தியா காசு கொடுத்து பிரச்சனைப்படுத்துது. இதுல சீமான் சீமான் யாருக்கு காசு ஏத்தமோ, சீமான் வந்து இப்ப மாவசேனாதிராஜாவுக்கு காசு கொடுத்துருக்காரு ஒரு கோடி. நான் ப்ரூவ் பண்றேன் மேடம் வாய்ஸ் ரெக்கார்டிங்ல. அதுக்குள்ள அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை வந்து திருப்பி இவரோட குழம்பி திருப்பி சுமந்திரனுக்கு காசு கொடுக்குது. அப்படி கதைக்கிறதுக்கு எனக்கு இருக்கு. அரசியல் தானே செய்ய போறீங்க, அது நாங்கள் வடிவா செய்வோம். தனி ஒரு ஆள் தானே செய்து கொண்டிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். என்னுடைய nought double seven double two four double nine two four அந்த ஃபோன் சில நேரங்களில் அந்த ஃபோனை ஓன் பண்ணி வச்சிருந்தால் நான் போகிற இடம் தெரியுமன்றதால ஆஃப் பண்ணி போட்டு மூவ் பண்ணுறேன் நான். ஸோ ஃபோன் ஆஃப் பண்ணி பயப்பட வேண்டாம், எனக்கு ஒன்றுமே நடக்காது. சேம் டைம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தாறு சைபர் ஏழு ஏழு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தாறு அந்த ஃபோனையும் நான் எப்போவுமே ஆஃப் பண்ணிட்டு தான் மூவ் பண்ணுறேன் நான். ஸோ ஃபோன் ஆஃப் பண்ணி பயப்பட வேண்டாம். நான் எனக்கு ஏதாவது உயிர் பிரச்சனை இருந்தால் ராமநாதன் ரவுராமனுக்கு மட்டும்தான் தெரிவிப்பேன். ஸோ நீங்கள் அவற்றை ஃபேஸ்புக்கில் போய் ராமநாதன் ரவுராமன்ட்டு எனக்கு உயிர் பிரச்சனை இருக்கா இல்லையாண்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதை விட வந்து என்னோட முக்கியமான ஒரு ஆளுக்கும் சொல்லுவேன் நான், மன்னார்ல இருந்து. ஸோ அவாவும் சொல்லிக் கொள்வா, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, நான் டெத்தா இல்லையான்னு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். சொந்த அண்ணாவும் சொந்த தங்கச்சியும் மட்டும்தான் நான் சொல்லுவேன் இந்த விஷயம் என்ன நடக்குன்னு. மற்றொருத்தருக்கும் நான் ஃபோன்லையும் கதைக்க மாட்டேன். ஃபோன் ஓனாக இருக்கிற நேரம் நீங்கள் எடுத்தால் நான் அதை கதைப்பேன். மற்றபடி ஃபோன் ஆஃப் பண்ணுற உடனே பயப்பட எங்க உனக்கு ஏதோ நடந்துட்டு அப்படி நீங்கள் எல்லாம் சொல்றதுக்கு கரப்பு தான் இல்லை, சரியான கஷ்டம். நேற்று முஸ்லீம் போலீசார் ஒரு ஆள் வந்து சரியா என்ன கர நேரம் வச்சு பிரச்சனைப்பட்ட நேரம் நான் ஒன் ஒன் நைன் அடிச்சு கால் பண்ணினான். அந்த அதை அனுப்பியிருக்கிறேன். அதுல அந்த அதை கேட்டுக்கு நம்ம என்னென்னு உங்களை தூ தூசணத்தால் பேசினவர் அந்த முஸ்லீம் போலீசார் சொல்லி, அப்போ அதை நான் அந்த தமிழில் சொல்லியிருக்கிறேன். அப்போ சொன்ன தூசணத்தையே சொன்னேன் நான் அப்படியே. ஸோ அதை போடுறார்கள், அதை மட்டும் பீப் பண்ணி போட்டு, அதை பீப் பண்ணி போடலாம் தானே, பீப் பண்ணி போட்டு அதை வாய்ஸில் போடுங்கோ. ஸோ போலீஸார் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து என்ன ஏதாவது ஒரு ராஜகாரிய பாதா கிரீமக்களை போட வலிக்கணும்னு தெரியும். இன்னும் ஒரு கணக்கு உழவுது ஆவரங்கால் ஸ்ரீவாஸ் டப்புன்னு சொல்லுங்கோ அண்ணன், அப்பதான் நான் ஏதாவது கருத்து சொல்லலாம். மற்றது எனக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து ஒரு உயிர் பாதுகாப்பும் இல்லை, நல்ல சுகமாக இருக்கேன், காருக்கான் இருக்கேன். இது வந்து நான் வளமையாக பாவிக்கிற கார் இல்லை. அந்த கார் வந்து கொழும்புல பார்க் பண்ணி தான் நிற்குது. ஸோ அதை பார்த்து எல்லாம் பயந்து போடாங்கோ, கார் பார்க் பண்ணியிருக்கு, ஆள் இல்லை, செத்து போனான்னு எல்லாம். மன்னார்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் தன் சொந்த காரையே அனுப்பியிருக்கிறார், நீ இதை வச்சு ஓடண்டு.
ஸோ நான் அந்த காரில் தான் திரிகிறேன். இந்த கார் வந்து அந்த அண்ணா thank you, அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து தன் சொந்த காரை வேண்டி புத்தம் புது கார், நான் நினைக்கிறேன் அந்த சீட் இதுகளை என்ன உடபடையில் அது தந்திருக்கிறார். ஸோ நான் அந்த காரில் தான் இனிமேல் பயணிப்பேன். பழைய காரில் எதிர்பார்க்காதீங்கோ. அதை விட கனவேர் சொல்லியிருக்கணும் எனக்கு உதவி செய்கிறேன்டு, பண உதவியை செய்கிறதுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். என்ன என்ன ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே மூச்சு பிடிச்சுன்னு ஓடிட்டோம்டா சரி, எலெக்ஷன் முடியெல்லாம் சரி வந்துடும். முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க வந்து யாழ்ப்பாணத்தில் சொன்ன வசனங்கள் பிழை, அவற்றை ஓவர் கான்ஃபிடென்ட்ன்றது வந்து மொக்கு வேலை. மேபி அவர் அந்த ஓவர் கான்ஃபிடென்டால வெண்டுட்டாருன்னு சொன்னா மேபி எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். ஆனால் சங்கு தமிழருக்கு சங்கு ஊதுமண்டா நாங்க சங்குக்கு சங்கு ஊதுவோம். இப்பவே சொல்லி வைக்கிறேன், நீங்க சொல்லி சொல்லக்கூடாது. இப்போ இந்த இவர் என்ன திடீர் திடீரெண்டு எல்லாம் பிளான் பண்ணி மாத்துறார். ஒருக்கா ரணில் என்றார், ஒருக்கா சஜித் என்றார், ஒருக்கா அதென்றார், ஒருக்கு இதன்றார்னு சொல்லி நீங்க யோசிக்க வேண்டாம். நான் உன்னிப்பாக கவதானிச்சு கொண்டிருக்கிறேன். சங்கு செய்கிற வேலையை சங்கு பொது கட்டமைப்புகளிலிருந்து விஷயத்தை உடைச்சு கொண்டிருக்குது. சுமந்திரனும் மாவசேனாதிராஜாவும் தங்கண்ட பிள்ளைண்ட இதுக்காகவும் சுமந்திரன் தண்டை எதிர்காலத்துக்காண்டியும் அரியநேந்திரத்துக்கு காசு கொடுக்கறதுக்கு இந்தியாவிலேருந்து காசு எடுத்து கொடுக்கணும். அரியநேந்திரன் இந்த இந்த இதோட தான் கனடாக்கு போறதுக்குன்னு பிளான் பண்ணியிருக்கிறார். ஸோ அவர் இந்த நேரம் தமிழருக்கு சங்கம் ஊதி போட்டு கனடாக்கு ஓடுறதுக்கு தான் பிளான் பண்றார். சரிதானே? இதை நான் நேரவே சொல்றேன், இல்லை பொய்யன்னு சொல்றாங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்புறேன். அடுத்த யூடியூப் லைவ்ல வந்து யூடியூப்ல லைவ்ல வந்து நான் அவர் அரியநேந்திரன் கதைச்ச வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாத்தையும் போடுறேன். நாங்கள் செய்யறேன்னு நினைச்சிட்டோம்டா அப்படி செய்வோம். Thank you so much. இது நம்புறது நம்பாதும் உங்களோட விருப்பம், பட் காலம் பதில் சொல்லும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அரசியல்லையும் செய்து கொண்டிருக்கிறேன், மெடிசன்லையும் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வேலையை பறிச்ச நீங்கள் என்னுடைய சம்பளத்தை பறிச்சு வச்சிருக்கிறீங்கள். எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, பெட்ரோல் அடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது பெட்ரோல் ஸ்டேஷனில். உங்களுக்கு அது இந்த அந்த வலிகள் உங்களுக்கு தெரியாது. இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கேயா ஒரு இடத்து காட்டுக்குள்ளே கொண்டே காரை நிப்பாட்டி போட்டு இருட்டுக்குள்ள எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி போட்டு படுக்கிற நித்திர கொள்கிற வந்து உங்களுக்கு அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எல்லாம் ஃபோனில் வடிவாக சாப்பிட்டு கொண்டு பாப்பா அம்மா பிள்ளைகள் வந்து தேத்தண்ணி ஊற்றி தர சாப்பிட்டு கொண்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. தயவு செய்து என்ன கஷ்டப்படுத்த வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நூறாவது நாளாக கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாவது நாளாக ஓடிக்கொண்டிருக்கேன். இப்படி நீங்கள் யாராவது செய்வீங்கன்னா தயவு செய்து இந்த காரில் வந்து மிச்சத்தை செய்யலாம், நான் விட்டுட்டு போகிறேன். ஆனால் மேதகு சொன்னதுதான் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. இனியவள் இனி என்ன என்னை பற்றி உங்களுக்கு என்ன உண்மை வேணும்? எல்லா உண்மையும் இல்லாத.